நான் உங்கள் ஹேமானிக்கு வாங்க விடுகிறத பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். ஊருக்கு நடுவே உயர்ந்திருக்கும், உருவங்கள் பலவும் சுமந்திருக்கும், அது என்னது?
இது கோபுரம்.
என்னது?
கோபுரம்.
கோபுரம். இருட்டில் கதை பேசுவான், அவன் யார்?
மூவி.
மூவி, திரைப்படம் தமிழில் சொல்லு. இவன் அழுதால் தான் உலகம் சிரிக்கும், அவன் யார்?
திரைப்படம். மழை.
மழை யார் தரா?
வானம்.
வானம். வானம்தான் பதில். இரு குதிரைகள் மீது ஒரு ராசா, அவர் யார்?
மேட்டு.
மேட்னா மிதியடி. எங்கள் வீட்டு தோட்டத்தில் மஞ்சள் யானை நிற்கும், அது என்னது? யானை அளவுக்கு மஞ்சள் கலரில் இருக்கும். வைக்கோல்.
வைக்கோல்.
வைக்கோல், வைக்கோல் போர். பசுமாடுலாம் இருக்கிற இடத்துல அது இருக்கும். ஒரு நெல் எடுத்து குத்தினால் வீடு முழுவதும் பொறி, அது என்னது? தீப்பொறி மாதிரி பளிச்சுன்னு இருக்கும்.
லைட்டு.
இருட்டாக இருக்கிற இடம். விளக்கு. இரண்டே தோலில் முத்து வரும், அது என்னது?
இரண்டே தொழில் முத்து வருமா?
குழம்புக்கு ரசத்துக்கெல்லாம் போடுறது என்னது?
பூண்டு.
பூண்டு. உடம்பெல்லாம் சிவப்பு, அதன் குடுமி பச்சை, அது என்னது?
தக்காளி.
தக்காளி. உச்சியிலே கிரீடம், உடம்பெல்லாம் கண், அது என்னது? உச்சியில் கிரீடம் இருக்கும், இது ஒரு பழம். அதுக்கு உடம்பெல்லாம் சுற்றி என்ன இருக்கும்? கண்ணு மாதிரி இருக்கும்.
அனாசி பழம்.
இந்திர தேவருக்கு இருக்குமே அந்த மாதிரி.
அனாசி பழம்.
அன்னாசி பழம். கண்ணுக்கு தெரியாததை கனப்பொழுதில் காட்டி கொடுக்கும், அது என்னது?
என்னது?
கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதை வச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, சின்னதாக இருக்கிறது என்னதுன்றது பெருசாக தெரியும், ஃபுல்லாக தெரிஞ்சிடும். என்ன வச்சுருப்போம்?
என்ன கலரா?
லேபில் வச்சுருப்பாங்களே, மைக்ரோஸ்கோப்.
மைக்ரோஸ்கோப்.
மைக்ரோஸ்கோப். குடிக்கலாம், அடிக்கலாம், அது என்னது? இதை குடிக்கவும் செய்யலாம், இதை அடிக்கவும் செய்யலாம், அது என்னது? இது வீட்டில் குடிப்பாங்க, ஸ்கூலில் அடிப்பாங்க, காலேஜில் அடிப்பாங்க, என்னது இது?
தண்ணி.
வீட்டில் குடிப்பாங்கம்மா, கேன்டீனில் குடிப்பாங்க, ஸ்கூலில் அடிப்பாங்க, காலேஜ்லேயும் அடிப்பாங்க, அது என்னது?
தண்ணியா?
தூங்கி எழுந்தோடனே சில பேர் இது இல்லாமல் சாப்பிட இது இல்லைன்னா தூக்கம் தெளியாது. என்னது?
ரெட்டியா?
டீ இல்லை, டீ அடிக்க முடியாது. இன்னொன்று
கொட்டாயா?
இப்போ சொன்னதே தான். டீக்கு அப்புறம் என்னது? எனக்கு அதான் பிடிக்கும்.
காஃபி.
காஃபி. காப்பி காப்பி குடிக்கிறோமா? பசங்கள்லாம் காப்பி அடிக்கிறாங்களா? ஒருத்தரை பார்த்து அடிக்கிறாங்களே, காப்பி தான் அது. காப்பியை குடிக்கலாம், காப்பி அடிக்கலாம். தட்ட தட்ட தகடு, காய காய விறகு, அது என்னது? தட்டு தட்ட தகடு மாதிரி இருக்கும், ரொம்ப காலத்துக்கு வச்சு உபயோகப்படுத்தலாம், அதில் கொசுலாம் வராது. காய காய அது விறகாவும் மாறிடும், அடுப்பெரிக்கவும் உதவும். என்னது அது?
ஐயோ, சாணி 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 சாணி.
பசுமாடு மாடலாம். சாணம். சாணம் தான். தட்ட தட்ட தகடாகவும் இருக்கும், காய காய விறகாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் பயன்படும்.
ஆமா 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 ஆமா.
100 கிளிக்கு ஒரே வாய், அது என்னது? அதோட தோல் பகுதியெல்லாம் கிளி மாதிரியே இருக்கும், ஒவ்வொரு தோலாக பிரிக்க பிரிக்க வரும். ஏதாவது ஃபங்க்ஷன்னா தோரணம் கட்டுவாங்க வாசலில். என்ன தோரணம் கட்டுவாங்க, வேற என்ன வைப்பாங்க?
பூ பூ.
வாசலில் வைப்பாங்க, வாசலில் வைப்பாங்களே.
தாமரை.
அந்த தலைமுறை செழித்து வளரணுன்றதுக்காக எல்லா பண்டிகை ஃபங்க்ஷன்லேயும் பந்தக்காலுக்கு முன்னாடி இப்போ என்ன எடுத்துன்னு வந்தீங்க?
பந்தக்கால்.
வடை பண்ணுறதுக்கு என்ன எடுத்துன்னு வந்துருக்கீங்க? சைக்கிள் பேஸ்கெட்டில்.
வாழை மரம்.
வாழைப்பூ. வாழைப்பூ தான் அது. வாழைப்பூ தோல் எப்படி இருக்கும்?
வாழைப்பூ.
கிளி மாதிரியே இருக்கும்.
கிளி மாதிரி இருக்கும்.
100 கிளிக்கு 100 தோல் தோலாக வருதுல்ல, ஒரே வாய் வாழைப்பூ. எல்லோருக்கும் கிடைக்காத மதி, எல்லோரும் விரும்பும் மதி, என்னது?
நிம்மதி.
நிம்மதி. நிம்மதி வேணும்னு எல்லாரும் கஷ்டப்படுறோம். பகலில் தங்கத்தட்டு, இரவில் வெள்ளித்தட்டு, அது என்னது?
நிலா.
பகல்ல என்னது?
சூரியன்.
பகல்ல சூரியன், சூரிய பகவான் தான் தங்கம் மாதிரி ஜொலிப்பார். நைட்டில் சந்திரன் வெள்ளி மாதிரி ஜொலிப்பார்.
ஆமா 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 ஆமா. நைட்டு சந்திரன்.
பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தான், அவன் யார்? இப்போ கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகிறது. 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி. பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தான். எடுத்து உடச்சி உடச்சி சாப்பிடுவோம். அப்பா அப்பப்போ சாப்பிட்டுட்டே இருப்பாள். உடச்சி உடச்சி சாப்பிடுவா. நீ கூட சாப்பிடுவ, பெரியம்மா எல்லாம் சாப்பிடுவா.
பத்தனியா?
ஆ, பட்டாணி.
பத்தனி.
பட்டாணி அல்ல, வேற என்னது?
வேர்க்கடலை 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 வேர்க்கடலை.
வேர்க்கடலை. வேர்க்கடலை தான் அது. பெட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தான், வேர்க்கடலை. ஒரு முழ கயிற்றிற்கு 1000 வாழ்த்துக்கள், அது என்னது? ஒரு முழம் கயிறு தான், இவ்வளோதான் கயிறு. அதுக்கு 1000 வாழ்த்துக்கள் வந்து விழும். என்னது இது? என்ன நடக்கும்? ஒவ்வொரு வீட்லேயும் எல்லார் வீட்லேயும் நடக்கும் இதெல்லாம். அதனால் ஆயிரம் ஆயிரம் வாழ்த்துக்களும் விழும். எல்லாரும் சொல்லுவாங்க, பூவெல்லாம் போட்டு அட்சதெல்லாம் போட்டு வாழ்த்துவாங்க. எதுக்கு வாழ்த்துவாங்க அப்படி?
கல்யாணம்.
கல்யாணத்தில் என்ன கட்டுறாங்க? ஒரு முழம் தாலி.
பூ. ஆ ஆ ஆமா ஆமா
தாலி கயிறு கட்டுவாங்கல்ல. மாப்பிள்ளை பொண்ணுக்கு கட்டுவாங்கல்ல தாலி கயிறு.
ஆமா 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 ஆமா.
அதனால் தாலி கயிறு தான் அதுவும். 1000 வாழ்த்துக்கள். சரியா?
வாழ்த்துக்கள்.
போகையில் திரும்பி வராது, அது என்னது? போனதுக்கு அப்புறம் திரும்பி வராது.
வார்த்தை. உயிர்.
உயிர். வார்த்தையும் அதுதான், வார்த்தையும் சொல்லலாம். உயிரும் வார்த்தையும் ஒன்று தான். சொன்னது சொன்னது தான், திரும்பெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. மறுபடியும் பார்க்கலாம். இதோட விடுகதை முடிச்சுக்கலாம்.
முடிச்சுக்கலாம். பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.